இன்னைக்கு siragadikka aasaiயில பார்த்தீங்கன்னா, மீனாவோட தங்கச்சி வந்து நல்ல விதமாக இப்போ டிராஃபிக் போலீஸோட அம்மாவை பார்த்துக்கிட்டதுனால அவங்களுக்கு மீனாவோட தங்கச்சியை ரொம்பவே பிடிச்சி போச்சு. மீனாட்டி அவங்க கால் பண்ணி பேசுகிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, முத்துக்கும் முத்தோட ஃப்ரெண்டுக்கும் அந்த டிராஃபிக் போலீஸுக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறத தான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனாவுக்கு வந்து ஒரு நல்ல பெரிய ஆர்டர் கிடைச்சதை வந்து நம்ம விஜயா மூலியமா வந்து, அதாவது மீனாவோட எதிரி வந்து என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி எல்லா பிளானும் போட்டு கொடுத்துறாங்க. அந்த பிளானை வந்து விஜயா வந்து அப்படியே பிளான் பண்ணி செஞ்சுக்கிட்டே வராங்க. அது மீனாவுக்கு தெரியவில்லை. அதுலேருந்து அவங்க சக்ஸஸ்ஃபுல் ஆயிருவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து வந்து நேராக போய் ரோஹிணியோட மகனை வந்து கிறிஸ்ட பார்த்துறாரு. அதாவது ஸ்கூலில் வச்சு அவர் யதார்த்தமாக கேட்குறாரு, நீங்கள் எப்போ இந்த ஊருக்கு வந்தீங்க அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம ரோஹிணியோட அம்மா என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லைப்பா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆச்சு, என்னோட மகன் வந்து இங்கே வந்துட்டாங்க, அதனால தான் நாங்கள் ஸ்கூலில் பேரனை சேர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படியா, உங்கள் மகன் இங்கே வந்துட்டாங்களா, ரொம்ப சந்தோஷம், குடும்பத்தோட ஒற்றுமையாக இருக்கிறீங்களா அப்படின்ட்டு முத்து கேட்குறாரு. பட் ஆனால் அது வந்து நம்ம ரோஹிணிட்ட வந்து அவங்க அம்மா வந்து முத்து பார்த்துட்டாப்புல அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரோஹிணி ரொம்ப ஷாக்காகி போகிறாங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.